Hi hello, welcome to Surya Academy. இன்றைக்கி டே 6. இன்றைக்கி உண்டான 10 கேள்வி வந்து பார்க்கலாம். இது வரைக்கும் 1 to 5 டே 5 வரைக்கும் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Playlist வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம், அது கிளிக் பண்ணி போய் பாருங்கள். மேக்ஸ் மட்டும் இல்லாமல் மற்ற TNPSC ரிலேட்டடாக கோர் சப்ஜெக்ட்ஸ்க்கும் எல்லாமே வந்து வீடியோஸ் இருக்குது. அதையும் பார்க்காதவங்க Surya Academy சேனலுக்குள்ளே போய் Playlist வைஸாக இருக்குது, அதையும் நீங்கள் பாருங்கள். சரிங்களா? இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளிஃபிகேஷன், சுருக்குகளை மதிப்பு காண்க. இங்கே என்ன இருக்குன்னா டெசிமல் புள்ளியில் இருக்குது. நம்ம வந்து புள்ளியிலேருந்து முதல்ல எடுக்கணும். சரிங்களா? எடுத்தால் நம்ம வந்து ஸ்கொயர் ரூட் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரி, ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், இது வந்து மல்டிபிள் இருக்கா, இது வந்து சிங்கிள் டேர்முக்கு மாற்றலாம் முதல்ல. அப்போ 1.21 இன்ட்டு 0.9 மல்டிபிள் பண்ணுவோம். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணலாம், இப்படி இருக்குது 121 9 1089. எத்தனை ஸ்தானத்தில் புள்ளி 2 இருக்குது? இதில் 2 டிஜிட்டு, இதில் 1 இருக்குது. மொத்தம் 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அதாவது 1.089 வரும் மேலே. இப்போ கீழே பார்க்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா 11 இன்ட்டு 11 121. எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது? இங்கே 2, இங்கே 1, மொத்தம் 3. 3னா இங்கே வரும் 0.121 இருக்கும். இது கீழே இருக்கும். அப்போ எப்படி இருக்கும்? ஸ்கொயர் ரூட்குள்ளே 1.089 டிவைட் பை 0.121 இருக்கும். இப்போ நான் இது புள்ளியிலேருந்து எடுக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, எத்தனை ஸ்தானம் இருக்குது? 3 இருக்குது. கீழேயும் 3 இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், 1000 பெருக்கிக்கலாம், மேலே கீழேயும். சரிங்களா? அப்போ என்ன வரும்? 1089 மேலே வரும், கீழே 121 வந்துடும். இப்போ இதை நம்ம அடிக்கலாம். இதை அடிச்சிங்கன்னா 11 அடிக்கலாம். 11 11, இங்கே பார்த்தீங்கன்னா 9, இங்கே 9 இருக்கும். அதுக்கப்புறம் 9 எகைன் வரும். ஒரு 11 11 9 11 99. அப்போ ஸ்கொயர் ரூட் 9 இருக்கும். ஸ்கொயர் ரூட் 9 என்னது? 3. ஸோ 3 தான் ஆன்சர், 3 தான் விடை. சரி, இந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிற அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா மீ போவா காண்க. சரிங்களா? இதில் 1, செகண்ட் டேர்மு, தேர்ட் டேர்ம். இதில் வந்து நம்ம hcf பார்க்கணும். மீ போவா காமனாக இருக்கிறத பார்க்கணும். சரி, hcf எப்படி பார்க்கறது? ஜென்ரலாக எப்படி பார்க்கணும் அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ 2 power 3, 3 power 1, 2 power 2, 3 power 2 இப்படி இருக்குன்னு வைங்களேன். இதுக்கு மீ போவா அப்படின்னா இருக்கிறதுலே இதில் ரெண்டுலேயும் காமனான நம்பர் ரெண்டு நம்பருமே இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு. செகண்டு, இந்த நம்பரில் பவரில் கம்மியாக இருக்கிறத எடுத்துக்கணும். 2 பவர் 2வும் பெருக்கல் 3 பவர் 1 தான் இதுக்குண்டான hcf. Me போவா இது எப்படி வந்துச்சு அப்படின்னா, அதாவது இப்போ 2 பவர் 3 எப்படி எழுதுவோம்? 8 பெருக்கல் 3 பவர் 1 3 தான். அப்போ 8 3 எத்தனை? 24. சரிங்களா? இங்கே அடுத்து இங்கே பாருங்கள், 2 பவர் 2 4 பெருக்கல் 3 பவர் 2 9, 4 9 4 9 எத்தனை? 36. இப்போ இதுக்கு நம்ம hcf பார்க்கணும், அந்த கான்செப்ட் தான். இதுக்கு hcf பார்த்தோம்னா ரெண்டாலே போகலாம், 2 12 2 18, திருப்பி ரெண்டால் போகலாம், 2 6 2 9, திருப்பி மூணால் போகலாம், 3 2 3. சரிங்களா? இப்போ நமக்கு என்ன மீ போவா இதோட முடிஞ்சுச்சு. அப்போ மீ போவா பார்க்கும்போது என்னது? 2 பவர் 2 பெருக்கல் 3 பவர் 1. சரிங்களா? ஸோ இதிலிருந்து நம்ம இங்கே என்ன பண்ணமோ இங்கே இப்படி பண்ணும் போதும் இதே தான். சரிங்களா? இதுதான் இதுக்குண்டான விளக்கம். சரி, இப்போ நம்ம இதில் அதே மாதிரி பார்க்கலாமா? இப்போ டேர்ம் 1, டேர்ம் 2, டேர்ம் 3. இப்போ நம்பர் வந்து மூணுலேயுமே காமனாக இருக்கணும். அதுக்கப்புறம் லோயஸ்ட் பவரை எடுத்துக்கணும், கம்மியான பவரை எடுத்துக்கணும். இப்போ இதில் பாருங்கள், 2 இருக்குது, இதுலேயும் 2 இருக்குது, இதுலேயும் 2 இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், நம்ம 2 எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பவரில் பாருங்கள், 3 3, இங்கே 2 தான் இருக்குது. அப்போ கம்மியாக இருக்கிறத எடுத்துக்கணும். சரிங்களா? பெருக்கல். அடுத்தது பாருங்கள், 3 பார்க்கலாம். 3 இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இல்லை. அப்போ அந்த 3 தேவையில்லை, எடுத்துடலாம், 3 வராது. அடுத்து 5 பாருங்கள், இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. ஸோ 5 எழுதிக்கலாம். பவரில் கம்மி பவரை தான் எடுக்கணும். 1 இருக்குது இங்கே, 2 இங்கே 3, அப்போ 1 மட்டும் எடுத்துக்கலாம். பெருக்கல் பெருக்கல் 7, 7 இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, 7 எழுதிக்கலாம். 7உடைய கம்மி பவர் என்ன? இங்கே 4, இங்கே 6, இங்கே 2, 2 மட்டும் எடுத்துக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான். இதை பெருக்குங்க, 2 பவர் 2 4, 5 பெருக்கல் 49. சரிங்களா? இப்போ இதை பெருக்கலாம், 20, அப்புறம் 49 2 98. அப்போ என்ன வரும்? 980, அதாவது 980 தான் விடை.
இதே மாதிரி மாடலில் நம்ம வந்து மீச்சியமாக பார்க்க போகிறோம், LCM கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ நம்ம HCFக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா காமன் டேர்மை எழுதி அதில் லோயஸ்ட் பவரை எழுதணும். சரிங்களா? போன சம்ல இங்கே LCMல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இருக்கிறதுலே எந்த டேர்ம் இருந்தாலும் எழுதிட்டு டேர்ம் எழுதி ஹையஸ்ட் பவரை எழுத போகிறோம். அவ்வளோதான் LCMக்கு HCMக்கு உள்ள வித்தியாசம். எக்ஸாம்பிள் LCMக்கு என்ன பண்ணலாம்னா 2 பவர் 3 பெருக்கல் 3 பவர் 1 கமா 2 பவர் 2 பெருக்கல் 3 பவர் 2. இதுக்கு நான் LCM பார்க்கணும்னா 2 பவர் 3 பெருக்கல் 3 பவர் ஹையில் இருக்கிறது 2. இதுதான் எனக்கு LCM. எப்படி வந்திருக்கும்? இப்போ 2 பவர் 3னா 8, 8 பெருக்கல் 3 24 கமா 2 பவர் 2னா 4, 4 பெருக்கல் 9 36. இதுக்கு பார்க்கலாம் 2 12 2 18 2 6 2 9, 3ல போனால் 3 2 3. சரிங்களா? முடிஞ்சு. இப்போ இதுல இருந்து பாருங்க, இதுல இருந்து எத்தனை 2 இருக்கு? 1 2 அப்புறம் 3, 2 பவர் 3, 3 பாருங்க, 3 3 பவர் 2. ஸோ இப்படிதான் வந்து நம்ம மீச்சியமா கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ இந்த சம்முக்கு போகலாம். நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொன்ன இதை இப்போ சம்முக்கு போகலாம். சம்முல பார்த்தீங்கன்னா 1 2 3 டைம் இருக்கு.
சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட்ல பாருங்க, 2 எடுத்துக்கலாம். இதுல 2 இங்க இருக்கு, இங்க இல்லை அப்படின்னாலும் நீங்க 2 எடுக்கணும். அதுதான் மீச்சிமா. இப்போ 2 எடுத்துக்கிட்டோமா, இதுலயே வந்து 2ல பாருங்க ஹையஸ்ட் பவர் என்னது? 3 தான். இப்போ 3 எடுத்துக்கணும். பெருக்கல் அடுத்தது 3 எடுத்துக்கலாம். 3ல ஹையஸ்ட் பவர் என்னது? 3 தான். பெருக்கல் 5 எடுத்துக்கணும். 5ல ஹையஸ்ட் பவர் என்னது? 3 தான். பெருக்கல் 7 எடுத்துக்கணும். 7ல ஹையஸ்ட் பவர் என்னது? 4. பெருக்கல் இங்க பாருங்க, இங்க அவ்வளவுதான், இங்கேயும் அவ்வளவுதான். ஆனா இங்க 11 எக்ஸ்ட்ராவா இருக்கு. இந்த 11 இங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லை. ஆனா மீச்சிமானா எடுத்துக்கணும். சரிங்களா? அவ்வளவுதான் விடை. ஸோ இந்த ஆப்ஷன் எங்க இருக்கு பாருங்க, சி தான் ஆன்சர். தப்பு தப்பு, பி தான் ஆன்சர். சரிங்களா? இப்போ இந்த வரிசையில நம்ம அடுத்ததா பார்க்க போற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா time and work கேள்வி. time and work question என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏ என்பவர் 1/3 வேலையை 6 நாட்களில் செய்து முடிப்பார். பி என்பவர் 2/5 வேலையை 10 நாட்களில் செய்து முடிப்பார் எனில் ஏ மற்றும் பி இருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து முடிக்க எடுத்துக்கொள்ளும் நாட்கள் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. முதல்ல ஏ என்ன பண்றாப்புல, ஏ என்ன பண்ணலாப்புல 1.3 வேலையை 6 நாள்ல செய்யறாரு. அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு முழு வேலையை கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. 3ல 1 பங்கு வேலையை தான் 6 நாள்லயே செஞ்சிருக்கிறாரு. இன்னும் ஒரு 2 பங்கு வேலை பாக்கியாவே இருக்குது 3ல. அப்ப ஒரு வேலைக்கு எத்தனை நாள் ஆகும்? இந்த 1/3 இருக்கு, அந்த ஆண்டை போயிருமா? அப்ப என்ன ஆகும்? 3/1 ஆயிரும். இந்த 6 நாள் அப்படியே இருக்கும். பெருக்குங்க, 18 நாள் ஆகும். 18 நாள் ஆகும் ஏ வந்து ஒரு வேலையை வந்து கம்ப்ளீட் பண்றதுக்கு. இன்னொரு மாதிரியும் சொல்லலாம். இப்போ 3ல 1 பங்கு வேலைக்கு 6 நாள் ஆகுதுன்னா 3ல 2 பங்கு வேலைக்கு இது ரெண்டா மாறிடும், 12 நாள் ஆகும். அப்ப 3ல 3 பங்கும் மொத்தமா ஒரு பங்கு மொத்தமா கம்ப்ளீட் வேலையை முடிக்கிறதுக்கு நாம 3 நாள் பெருக்குனா 18 நாள் வரும். அந்த கான்செப்ட் தான். இப்போ பி போலாமா? பி என்ன பண்றாப்புல 2/5 வேலையை 10 நாள்ல செய்யறாருப்பா. அப்ப நமக்கு என்ன தேவை? முழு வேலையை முடிக்கிறதுக்கு எத்தனை நாள்? இப்போ 2/5 தானே போச்சுன்னா 5/2000, இந்தாண்ட 10, 25 நாள் எடுத்துக்கும். 25 நாள்ல தான் முழு வேலையை வந்து பி கம்ப்ளீட் பண்ணுவாரு. சரிங்களா? இப்ப ஏக்கு 18 நாள், பிக்கு 25 நாள்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப நமக்கு என்னன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அதே வேலையை செய்து முடிக்கணும் அப்படின்னா ஏவோட ஒரு நாள் வேலை 18ல ஒரு பங்கு, பிக்கு ஒரு நாள் வேலை 25ல ஒரு பங்கு. இதுதான் வந்து ஏ பிளஸ் பி. சரிங்களா? இப்போ இதை வந்து
25 ப்ளஸ் என்னன்னா 18 ஈக்குவல் டு 43/450. இது வந்து ஒரு நாளுக்கு கிடைச்சிருச்சு, டுகெதர். சரிங்களா? மொத்த வேலையும் வரும்போது இது தலைகீழ மாறிடும், 450 டிவைடட் பை 43. சரிங்களா? இங்க 450 டிவைடட் பை 43 இருக்கா பாருங்க, இல்ல. இங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கலப்பினத்தில் மாற்றிருக்காங்க. அப்போ 43 இன்ட்டு 10, 10 43, 430, மீதி எத்தனை இருக்குது? 20, 10 20 43. ஸோ பி தான் விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இரு எண்களுக்கிடையேயான வித்தியாசமானது அவற்றில் பெரிய எண்ணின் 20% ஆகும். சிறிய எண் 20 எனில் பெரிய எண் என்ன அப்படிங்கிறது கேள்வி. சிறிய எண் நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ ரெண்டுத்துக்கு உண்டான வித்தியாசத்தில் பெரிய எண்ணோட 20% அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ சிறிய எண் 20ஆ? இப்போ பெரிய எண் நமக்கு தெரியாது. பெரிய எண்ணை நம்ம என்ன பண்ணலாம்? எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த பெரிய எண்ணுக்கு உண்டானதும் சிறிய எண்ணுக்கு உண்டான வித்தியாசம் தான் பெரிய எண்ணில் 20% அப்படிங்கிறது தான் கேள்வி. சரிங்களா? இப்போது எக்ஸ் எப்படி கண்டுபிடிக்கலாம்? இதில் இதை அடிச்சிருங்க, 5 எக்ஸ் பை 5 இந்தாண்டா இருக்கும். அப்போ எக்ஸ் எல்லாம் ஒரு டைம் எடுத்து ஒரு பக்கம் எடுத்து வந்துடலாம். எக்ஸ் மைனஸ் எக்ஸ் பை 5, இந்த மைனஸ் 20 அந்தாண்ட போனால் ப்ளஸ் 20 தான் இருக்கும். 5x 4x divide by 5, 4x divide by 5 equal to 20. இதிலிருந்து இந்த 5 இந்தாண்ட போயிடும், 4 கீழே வந்துடும். எக்ஸ் ஈக்குவல் டு 20 இன்ட்டு 5 டிவைட் பை 4. இதையும் பெருக்குன்னா 5. எக்ஸ் is equal to 25. X என்னது? பெரிய எண். பெரிய எண் என்னது? 25. அதுதான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க, தனி வட்டி சம்பந்தமான கேள்வி. ஒரு தொகைக்கான வருட வட்டி முதல் 2 வருடத்திற்கு 4% அடுத்த 4 வருடத்திற்கு 6% அடுத்த 3 வருடத்திற்கு 8% உள்ளது. 9 வருட முடிவில் கிடைக்கும் தனி வட்டி தொகை 1120 ரூபாய் எனில் அசல் தொகையை காண்க அப்படிங்கிறதான் கேள்வி. அசலை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம்? தனி வட்டின்னு சொல்லிட்டாங்களா? இப்போ 2 வருடத்துக்கு 4%, அப்போ 2 பெருக்கல் 4 எத்தனை? 8% ப்ளஸ் அடுத்த 4 வருஷத்துக்கு 6%, அப்போ 4 பெருக்கல் 6 எத்தனை? 24% ப்ளஸ் அடுத்த 3 வருடத்திற்கு 8% உள்ளது. அப்போ 3 பெருக்கல் 8 எத்தனை? 24%. மொத்தம் எத்தனை? 20 20 40 44 48 56%. சரிங்களா? கீழே இருக்கிற ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷனில் 56% தான் இந்த அமௌண்ட்டு வரும். சரிங்களா? ஏன் இப்படி போடணும் அப்படின்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எப்படி நான் இப்படி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு 100 ரூபாய் எடுத்துக்கிறேன்ப்பா. 100 ரூபாய் எடுத்துக்கிட்டேன், அசல் தொகை. 2 வருஷத்துக்கு 4%ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு 4%னா 4 ரூபாய்.
அப்போ 2 வருஷத்துக்கு என்ன ஆகும்? இன்னொரு 4 ரூபா சேர்ந்து 8 ரூபா வந்துடும். சரிங்களா? இப்போ எனக்கு 100 ரூபா கொடுத்துட்டு 4% உனக்கு வட்டி 2 வருஷம்னு சொல்லிட்டா நான் என்ன பண்ணலாம்? 2 வருஷத்துக்கு டேரெக்டாக நான் என்ன பண்ணலாம்? 8% போட்டோம்னா 2 வருஷத்தில் 100ல் 8% எவ்வளோ? 8 ரூபா டேரெக்டாக வந்துடும். இந்த வருஷத்தையும் இந்த பர்சன்டேஜையும் பெருக்கி நான் தனி வட்டியில் பெருக்குனா டேரெக்டாக 8% போட்டுக்கிட்டா நான் 8 ரூபா டேரெக்டாக வந்துடும். இந்த கான்செப்டை தான் நான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த வருஷத்தையும் இந்த பர்சன்டேஜையும் பெருக்கி ஒன்று வச்சுக்கிட்டேன், அடுத்த 4 வருஷத்தையும் 6ஐயும் பெருக்கி ரெண்டாவதாக வச்சுக்கிட்டேன், அடுத்த 3 வருஷத்தையும் 8ஐயும் பெருக்கி மூணாவதாக வச்சு மொத்தத்தை கூட்டி 56% வச்சுக்கிட்டேன். இப்போ ஆப்ஷனில் போகலாமா? இப்போ 2000ல் 56% எவ்வளோ அடித்து பாருங்கள். அதுக்கப்புறம் எங்கேயாவது அடிக்க முடியுதா? கிடையாது. 56 2 50 50 100 106 112, இந்த ஒரு 0 வந்துடும். அவ்வளோதான். தனி வட்டி தொகை 1120ன்னு சொன்னாங்கல்ல, வந்துருச்சு. அப்போ ஆன்சர் என்னது? 2000 தான் ஆன்சர். ஒருவேளை இது 2000 ஆப்ஷன் சியில் இருந்துச்சுன்னா நீங்கள் அடுத்த 2 ஆப்ஷன் பார்ப்பீங்க, அதுக்கு ரொம்பலாம் டைம் ஆகுது. இது பார்க்குறதுக்கு ஒரு 20 செகண்டு, இதை பார்க்குறதுக்கு ஒரு 10 செகண்டு, மேக்ஸிமம் ஒரு நிமிஷத்துலேயே அந்த சம்மை சால்வ் பண்ணிடலாம். இந்த வரிசையில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கேள்வி வந்து கூட்டு, அதாவது காம்பவுண்ட் சம்பந்தமான கேள்வி. சரிங்களா? இந்த கேள்வி பாருங்கள். ஒரு வகையான பாக்டீரியா முதலாவது 1 மணி நேரத்தில் 5% வளர்ச்சியையும் இரண்டாவது மணி நேரத்தில் 8% வளர்ச்சி குன்றியும் வார்த்தை, மூன்றாவது மணி நேரத்தில் 10% வளர்ச்சியையும் அடைகிறது. தொடக்கத்தில் அதன் எண்ணிக்கை 10,000 இருந்தது எனில் 3 மணி நேரத்திற்கு பிறகு அதன் எண்ணிக்கை என்னவாக இருக்கும்? பாக்டீரியாப்பா ஃபஸ்ட்டு இப்போ 100% வச்சுக்கலாம். சரிங்களா? 100% இருக்கிறதுல 5% வளர்ச்சி ஆகுது. அப்போ 100ல் 5% என்னது? 5 ரூபா. அப்போ 105 வந்துடும். அடுத்து என்ன ஆகுது? இரண்டாவது மணி நேரத்தில் 8% வளர்ச்சி குன்றுகிறது. 8% கழிக்கணும். சரிங்களா? அப்போ 105ல் 8% எவ்வளோ போட்டோம்னா 2 0 2 1 4 5 4 2 42 / 5 8 5 புள்ளி இங்கே 0 இருக்கும், ஐ 4 20 8.4. 105ல் 8.4 நம்ம கழிக்கணும். 105ல் 8.4 கழிச்சோம்னா இங்கே 6 இருக்கும், இங்கே 4, இங்கே 9 14 14 6 வச்சோம் 96.6. இந்த 96.6ல் மூன்றாவது மணி நேரத்தில் 10% வளர்ச்சியையும், அப்போ இதில் 10% வந்து நம்ம இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ 96.6ல் 6ல் 10% எவ்வளோ வரும்? புள்ளி 10 இருக்கா? அப்போ என்ன பண்ணிக்கலாம்? மேலே 966 மாறிடும் 10ஆல் பெருக்கும் போது. கீழே 2 சைபர் இருக்குது, அப்போ இங்கே புள்ளி வச்சுக்கலாம். கடைசியாக 9.66 வரும். இது என்ன அது வளர்ச்சி ஆகுது, கூட்டணும். 96.6ல் 9.66 கூட்டணும். கூட்டினோம்னா இங்கே 6, இங்கே 12, மிச்சம் 1 10 16, இங்கே 1 10, அதாவது 106.26%. ஃபைனலாக நமக்கு 10,000த்தில் 106.26% தான். 10,000த்தில் 106.26%. சரிங்களா? இந்த 0 இந்த 0 இந்த 0 இந்த 0 கேன்சல் ஆயிரும். இங்கே 2 0 இருக்குது. அப்போ 1062600 மாறும். புள்ளியில் 2 ஸ்தானம் இருக்குது. அப்போ 2 ஸ்தானத்தில் புள்ளி வச்சுன்னா இந்த 2 2 கேன்சல் ஆயிரும். அப்போ 10626 மட்டும்தான் இருக்கும். ஸோ விடை என்னது? பி தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. alpha numeric reasoning sum. Z என்பது 52க்கு சமமானால் ஏசிடி என்பது 48க்கு சமமானால் பிஏடி எதற்கு சமம் அப்படிங்கிறதான் கேள்வி. சரிங்களா? இங்கே இசட் வந்து எப்படி 52 வந்துச்சு? ஆல்பபெட்டிக் லெட்டர்ஸ் மொத்தம் எத்தனை இருக்குது? ஏபிசிடி லெட்டரு 26. இசட்டுங்கிறது 26வது நம்பர் கடைசி. அப்போ 26 ரெண்டாவது இருக்குன்னா 52. பேட்டர்ன் கண்டுபிடிச்சாச்சு. சரிங்களா? இப்போ நான் ஏசிடி பார்க்கணும். ஏக்கு என்னது 1 ப்ளஸ் சிக்கு என்னது 3, டிக்கு என்னதுன்னு பார்த்து அதை வந்து ரெண்டாவது பெருக்குனா நமக்கு என்னென்னு வரும். அப்போ டி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா ஏபிசிடி ஃபுல்லாக எழுதணும். நான் என்ன பண்ணுறேன், ரிவர்ஸில் எழுதுறேன். டீலேருந்து TUV XY TUV WXYZ. சரிங்களா? இப்போ இதில் இசட்டுங்கிறது 26, ஒய் 25, 24, 23, 22, 21, 20. டி கண்டுபிடிச்சாச்சு. டி வந்து 20. அப்போ 20 23 24 இன்ட்டு 2 48. சரிங்களா? அடுத்து நம்ம பேட் கண்டுபிடிக்கணும். அப்போ பேட் போட்டோம் அப்படின்னா பிங்கிறது எத்தனை? 2, ஏங்கிறது 1, டி ஆல்ரெடி தெரியும் 20. இதை ரெண்டாவது பெருக்குங்க. 20 21 23 ரெண்டாவது பெருக்குன்னா 46. ஸோ 46 தான் விடை. ஸோ இந்த மாதிரி சமுக்கு ஏபிசிடியை ஃபுல்லாக கூட எழுதுங்க, தப்பே இல்லை. தப்பு இல்லாமல் போடணும், அதான் எய்ம். விடுபட்ட எண்ணை காண்க. என்ன நடக்குது பாருங்க. ஃபோர்த்து டேபிளில் தான் போகிறது, ஆனால் ப்ளஸ் மைனஸ் மாறி போயிட்டுருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஃபஸ்ட் டைம் 4ஆ, செகண்ட் டைமுக்கு 4 × 2 8, ஆனால் மைனஸ். அப்போ 4 × -2 = -8. சரிங்களா? இப்போ -8 திருப்பி நாம் என்ன பண்ணுறோன்னா ரெண்டால் பெருக்குனா நமக்கு 16 வரணும். சரிங்களா? ஆனால் இங்கே நான் மைனஸ் போட்டு பெருக்குனா இங்கே ப்ளஸ் வந்துடும். ஆனால் இங்கே மைனஸில் இருக்குது. அப்போ இங்கே +2ல் தான் இருந்திருக்கு. ஓகே, இருக்கட்டும். அடுத்தது இந்த -16 எடுத்துக்கிறேன். திருப்பி நான் ரெண்டால் பெருக்குனா 32 வந்துடணும். சரியா? ஆனால் இங்கே ப்ளஸ்ஸில் இருக்குது. ப்ளஸ்ஸில் இருக்கணும்னா இங்கே நான் மைனஸை போடணும். அப்போ பேட்டர்ன் கண்டுபிடிச்சாச்சு. முதல்ல -2, அதுக்கப்புறம் +2, திருப்பி -2, அதுக்கப்புறம் +2, இந்த பேட்டர்னில் போயிட்டுருக்கு. இப்போ நான் 32 எடுத்து இப்போ -2ல் பெருக்கிட்டுனா அடுத்தது நான் +2ல் பெருக்குவேன், 64 வரும். அடுத்து 64 எடுத்து +2ல் இருக்கா, நான் -2ல் பெருக்குவேன். எவ்வளோ வரும்? 128, -128 வரும். ஸோ விடை என்னது? பி தான் விடை.
சரி, ஆறாவது நாள் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கடைசி கேள்வி பாருங்க. இன்று சனிக்கிழமை எனில் 27 நாட்கள் கழித்து எந்த நாளாக இருக்கும்? எக்ஸாமில் டைம் இருந்துச்சுன்னா உட்காந்து விரல விட்டு பொறுமையாக உட்காந்து எண்ணிட்டு இருக்கலாம். But that is wrong. Sorry, இன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்னா நாம் இன்னைக்குன்னு ஒரு நாளை வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து 27 நாட்கள் கழித்து தான் இன்னும் 27 கூட்டிக்கணும். மொத்தம் 28 நாட்கள். சரிங்களா? இப்போ வாரத்துக்கு எத்தனை நாள்? 7 நாள் வாரத்துக்கு. இப்போ அதை டிவைட் பண்ணி பாருங்கள். 7 நாங்க 28. மீதி வந்து என்னது? மீதி 0 தான். எந்த ஒரு ரிமைனிங் 1 2 எதுவுமே வரல. மீதி 0வாகவே வந்துச்சுன்னா எந்த கிழமையும் அதே கிழமை தான் வரும். ஸோ விடை என்னது? பி, சனி தான் ஆன்சர். சரிங்களா? சரி, இன்றைக்கி நம்ம 10 சம் பார்த்துட்டோம். மீதி அந்த 5 நாள், மொதல் 5 நாள் பார்க்காதவங்க Playlist இல் இருக்க போய் பாருங்கள். சரி, இந்த வீடியோலாம் பார்க்குறது மட்டும் இல்லாமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்லேயும் என்னென்ன இன்புட்ஸ் ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கொடுக்கணுனாலும் கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் டவுட் இருந்தாலும் அந்த கொஷினை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கு நாங்கள் செப்பரேட் வீடியோ போட்டு சால்வ் பண்ணி தரோம். சரிங்களா?